இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
மயான கொள்ளை இது சிவராத்திரியை ஒட்டி வரக்கூடிய அமாவாசையில் அனைத்து அங்காளம்மன் ஆலயங்களிலும் நடக்கக்கூடியது. இதோட ஆதி இடம் அப்படின்னு பார்த்தா மேல்மலையனூர். இங்கு பார்வதி தேவி அங்காள பரமேஸ்வரி அல்லது பெரியாண்டச்சி அம்மன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அவதாரத்தில் இருக்காங்க. மயான கொள்ளை இந்த வட தமிழகத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. கொள்ளை அப்படின்னு சொன்ன உடனே அது வந்து திருட்டு அப்படின்ற அர்த்தம் இல்லை. தீய சக்திகளை, தீய எண்ணங்களை இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அழித்து நல்லவைகளை நிலைநாட்டுவது தான் இதன் பொருள். மாசி மாதத்தில் வர்றது இந்த மகா சிவராத்திரி. அதனை ஒட்டி நண்பகலில் இந்த நிகழ்ச்சி தொடங்குது. அன்று இரவு இறந்த பிணங்களின் சாம்பல் மற்றும் மண் ஆகியவற்றை வைத்து ஒரு நீண்ட அம்மன் படுத்திருப்பது போல ஒரு உருவம் செய்கிறாங்க. அது அழகுற செய்கிறாங்க. அன்று மாலை பூவால் அதற்கு அலங்காரம் செய்யப்படுது. கரகம் ஜோடிச்சு இரவு முழுவதும் அம்மன் ஊர்வலம் நடைபெறுது. பின்னர் விடியற்காலையில் மயானத்திற்கு சென்று அம்மனுக்கு கண் திறக்கிறது நடக்குது. அங்கே பம்பக்காரர்கள் பாடல்கள்லாம் ஒலிக்க ஒலிக்க பயங்கரமாக இருக்கும் அந்த நிகழ்வே. காலையில் பூசாரி பதினாறு கைகள் கொண்ட அம்மனை அலங்கரித்து சிம்ம வாகனத்தில் ஏற்றுவார். காளி வேடமிட்டு அந்த நேர்த்திக்கடனை வேண்டிக்கிட்டவங்க அந்த காளி வேடமிட்டு ஆடி வருவாங்க. குறிப்பிட்ட குலத்தை சேர்ந்த ஆண்கள் அதில் ஒருத்தருக்கு புடவை கட்டி முகத்தில் சிவப்பு வண்ணம் பூசி அனைத்து ஆபரணங்களும் சூடி நீண்ட முடியோட அம்மனாக உருவகப்படுத்துவாங்க. அவங்களுள் ஒருவர் ஆட்டு ஈரலை வாயில் கவ்விக்கொண்டு குடல்களை மாலையாக அணிந்து கொண்டு தீச்சட்டி ஏந்தி சேவல் பலி கொடுக்கறது, அந்த பூசை பண்ணுறது அந்த ஊர்வலத்தில் நடக்கும். பிறகு பூசாரி அலங்காரம் பண்ணி படுத்த வச்சிருக்க சாமி இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துக்கு போயிடுவார். அந்த அம்மன் தலை மீது ஆவேசமாக அந்த அருளோடு விழுவார். அங்கு கூடியிருக்கும் மக்கள் தங்கள் கொண்டு வந்திருக்கும் நான் தங்க நிலத்துல விளைஞ்சது காய்கறிகள் அனைத்தையுமே சூற விடுவாங்க. உடல்நிலை சரியில்லாதவங்க வேண்டிக்கிட்டவங்கெல்லாம் அரிசி மாவால் செய்யப்பட்ட உடல் உறுப்புகளை கொண்டு வந்து போடுவாங்க. அந்த அரிசி மாவை வாங்கி சாப்பிட்டோம்னா உடல் நலம் குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த அம்மன் ஊர்வலம் வரும் பொழுது இன்றும் அரிசி மாவு பிரசாதமாக வழங்குறாங்க. அதே குழந்தை வரம் வேண்டவங்க அனைத்து நோய்களுமே தீரும் அப்படின்னு நம்பிக்கையோடு வாங்கி அதெல்லாமே சாப்பிட்றாங்க. அந்த உருவத்தின் மீது பூசாரி விழுந்தவுடன் அந்த அம்மன் உருவம் அதோடு சிதைக்கப்படுது. அப்போ அதிலிருந்து எடுக்கப்படும் மண், மஞ்சள், குங்குமம், சாம்பல் அதெல்லாமே தீய சக்திகளையும் நோய்களையும் விரட்டும் ஆற்றல் வாய்ந்தது. அந்த நிலத்தில் அதை போட்டோம்னா நல்ல விளைச்சல் கிடைக்கும் அப்படின்னு இன்றளவும் நம்பப்படுது. பூசாரி அங்கே இருக்கவங்களுக்கு அதை திருநீர் போல் வழங்குவார். மயான கொள்ளை நிகழ்ச்சியின் பொழுது இது நடக்கிறது. கேரளத்திலும் கேரளத்தை ஒட்டி குமரி மாவட்டத்திலும் சில பகுதிகளில் இந்த நிகழ்வு இருக்குது. அது வந்து களமுத்துப்பாட்டு அப்படின்ற நிகழ்ச்சியாக நடக்கிறாங்க. இதுவும் மயான கொள்ளை அதை போன்று தொடர்புடையதாக கருதப்படுது.
இந்த களமுத்துப்பாட்டு அம்மன் உருவத்தை தரையில வரைகிறாங்க. அவங்க வண்ணம் தீட்டி பாடல் பாடி இந்த களச்சித்திரம் அப்படின்னு அதை அழைக்கிறாங்க. குமரி மாவட்டத்தில் நாயக்கர் சமூகத்தினரால் நிகழ்த்தப்படுது. இந்த நிகழ்ச்சி நம்பூதிரி அல்லது பிராமணர்களால் பூசை செய்யப்படுது. அந்த நம்பூதிரி தான் தரை சித்திரத்தை அழிக்கிறாங்க. கால் பகுதியிலிருந்து சித்திரம் அழிக்கப்படுது. மார்பு பகுதியில் அரிசி திருமலை பிரசாதம் அப்படின்னு சொல்லி அங்கே கொடுக்குறாங்க. அங்கேயும் இந்த அரிசி பிரதானமாக இருக்குது. நம்ம அரிசி மாவு யூஸ் பண்ணுறோம், அவங்க அரிசியாகவே அதை யூஸ் பண்ணுறாங்க. அந்த அரிசியில் ஒன்று ரெண்டு கிடைச்சா கூட பிரசாதமாக வாங்கிட்டு வந்து அதை கஞ்சி வச்சு குடிக்கிறாங்க. அது குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு பால் சுரக்கும் அப்படின்னு இன்றளவும் நம்பப்படுது. சிதைக்கப்பட்ட ஓவியத்திலிருந்து எடுக்கப்படும் வண்ணப்பொடிகள் பிரசாதமாக அங்கே வழங்குறாங்க. இது வந்து பேய் பிசாசுகளை விரட்டும் ஆற்றல் வாய்ந்ததாக கருதப்படுது. மயான கொள்ளை நிகழ்த்துதலில் காளி, அங்காளம்மன், காட்டேரி என பல வேடங்கள் போட்டுட்டு வேண்டுதல் வச்சிருக்கவங்க செய்வாங்க. அந்த பம்பல் அந்த பம்பை பாடலுக்கு ஏற்றபடி ஊர்வலம் வருவாங்க. வரலாற்று ரீதியாக பார்க்கும் பொழுது தாட்சாயணி அவதாரத்தில் தக்ஷனின் மகளாக அவதரித்து தந்தையின் சொல் பேச்சை மீறி சிவனை கைப்பிடித்ததால் கடும் கோபத்துக்கு ஆளானார். அதனால தன் நடத்தும் மகா யாகத்துக்கு மாப்பிள்ளையான சிவனையே முறைப்படி அழைக்காம யாகம் நடத்துறாங்க. சிவனுக்கு அவருக்குரிய பாகத்தையும் தராததால் தந்தையை கண்டிக்கிறதுக்காக யாகத்துக்கு வந்த தாட்சாயணி தந்தையை சமாதானப்படுத்த முடியாமல் சிவனுக்கு தன் உயிரையே அவர் பாகமாக அளிக்க யாக குண்டத்துல விழுந்து உயிரை விட்டுறாரு. அம்பிகையின் உயிரற்ற உடலை தூக்கி கொண்டு ஈரேழு உலகத்தையும் சுற்றி வந்ததை காண சகிக்காத மகாவிஷ்ணு தன் சுதர்சன சக்கரத்தை ஏவி தாட்சாயணி உடலை துண்டாக்குறார். அப்படி அருந்து விழுந்த அம்பிகையின் உடல் பாகங்கள் சக்தி பீடங்களாக முளைச்சிருக்கு. அந்த துண்டு விழுந்து அம்பிகையின் வலது கையின் புஜம் விழுந்த இடம்தான் மேல்மலையனூர் அப்படின்னு இன்றளவும் சொல்லிட்டு இருக்காங்க. இதையே தண்டக்காரன் என்றும் சொல்றாங்க. அப்படி அம்மனின் உறுப்புக்கள் விழுந்த இடங்கள் அனைத்துமே மகிமை பொருந்தியதோடு அல்லாமல் அம்பிகையின் உடலே புஜாசரங்களானது என்பது ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு சக்தி உருவானது. அங்காளியே இப்படி கோயில் கொண்டாள் என்று இந்த மேல்மலையனூர் ஆதிபீடம் இருக்கு இன்றளவும். அதே போல் தனக்கு ஐந்து முகங்கள் இருப்பதாக தானும் பெரியவன் என்று வீண் கர்வம் கொண்ட பிரம்மாவின் ஐந்தாவது சிரசை ஈசன் கிள்ளி எறிய சிவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சுக்கிச்சு. அந்த கிள்ளி எறிந்த சிரசுல இருந்த மண்டையோடு ஈசன் கையை விட்டு அகலாமல் கையிலேயே ஒட்டி கொண்டது. மண்டை ஓட்டில் அம்பிகையானவள் பிக்ஷையிட்டு அந்த பிக்ஷை ஏற்கும் பொழுது எந்த ஊர்ல மண்டை ஓடு அகலுதோ அங்கே பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் என்று அருள் புரிந்தார். ஒவ்வொரு ஊராக ஈசன் சுடுகாட்டுக்கு சென்று அந்த கபாலத்தில் பிக்ஷை வாங்கி சுற்றி அலைந்து திரிந்து கடைசியாக தண்டகாரண்யம் என்னும் மேல்மலையனூருக்கு வராங்க. அன்னையானவள் சுவை மிகுந்த உணவை தயாரித்து சிவனுக்கு பிக்ஷையிடுறாங்க. முதல் கவளத்தை சிவன் கையில் இருந்த மண்டை ஓடு உண்டுவிட்டது. இரண்டாவது கவளத்தை வேண்டுமென்றே தவறவிட்டாள் அன்னை. உணவு ருசியால் மண்டை ஓடு உணவை சுவைக்க சிவனின் கையிலிருந்து நழுவி அந்த கபாலம் கீழே விழுவுது. திரும்ப இறைவன் கைக்கு போகாமல் இருக்க அன்னையானவள் தன் கையில் இருந்த மிச்ச உணவை வானோக்கி இறைக்கிறாங்க. அப்ப அந்த கபாலம் உணவுக்காக வானோக்கி செல்லுது. அப்படி வானோக்கி பறந்த கபாலத்தை விஸ்வரூபம் எடுத்து தன் கால்களால் பூமியில் அழுத்தி கொண்டாள். அப்படி சிவனின் பிரம்மஹத்தி தோஷ நீங்கியதால் இந்த மாசி மாதம் அமாவாசை அந்த நினைவாக மயான கொள்ளை இன்றும் நடத்தப்படுது. இன்னைக்கும் நம்ம மயானத்துல போய் அந்த காவு சாப்பாடுன்னு சொல்றாங்க, அதை மேலே வீசணும்னா கீழே விழுவாது அப்படிங்கிறது இருக்கு. அது எல்லாமே அனைத்து உயிர்களுக்கும் அன்னை அன்னமிடுபவள் அதை குறிக்கிறதாகவும் சொல்லப்படுது. கபாலம் சூறையை சாப்பிடும் பொழுது சிவன் அங்கிருந்து தாண்டி தாண்டி ஓடி தாண்டவனேஸ்வரனாக அந்த ஊரிலேயே அமர்றாரு. அதன் பின்னரே அவர் அங்கிருந்து சிதம்பரம் சென்று ஸ்படிகலிங்கமா அமர்றாரு. இதெல்லாமே அங்காளம்மன் கோவில் வரலாறா கூறப்படுது. இந்த திருவிழாவில் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டால் தீய சக்திகள் விலகும், தீராத நோய்கள் மற்றும் கடுமையான தோஷங்கள் விலகும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. மயான கொள்ளை என்பது வெறும் தோஷம் நீக்கும் நிகழ்வு மட்டுமல்ல, அது அனைத்து உயிர்களுக்கும் அன்னை உணவிடும் நிகழ்வு. அன்று மயானத்தில் இறைக்கப்படும் தானியங்களும் உணவுகளும் அங்காளியால் ஆவிகளுக்கு அலைந்து திரியும் ஆன்மாக்களுக்கு அளிக்கப்படும் பலி அல்லது விருந்து சொல்லலாம். படைத்தல், காத்தல், அழித்தல் என முத்தொழிலுக்கும் அப்பால் அந்த முக்திக்காக காத்திருக்கும் ஆன்மாக்களுக்கு தாயாக நின்று பரமேஸ்வரி கருணை காட்டும் நிகழ்வு மயான கொள்ளையாகும். அனைவரும் மயான கொள்ளையில் அம்மனை வழிபடுங்கள், அனைத்து வளங்களையும் பெறுங்கள். இது போன்ற நிகழ்வுகளுக்கு கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.